எனதருமை Maars Media நேயர்களே, அதுவும் இப்படி சொல்லலாம் உங்களுக்கு, எப்படின்னா உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்களேன்னு. ஏன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ரொம்ப விசேஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பதிவு உங்களுக்காகவே ஸ்பெஷலாக போடக்கூடிய ஒரு பதிவு. 12 ராசிக்காரர்களுக்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காகவே இந்த அருமையான பதிவு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் கடக ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்றார். 63 நாட்கள் பலவீனம். செவ்வாய் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன்பிறப்பு காரகன், அதாவது பிராத்ரு காரகன் நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா தினப்பலன்ல, அதான் பிராத்ரு காரகன். பிராத்ருனா உடன்பிறப்பு. இந்த உடன்பிறப்பு காரகன், ரத்தத்துக்கு அதிபதி, உணர்ச்சிக்கு அதிபதி, எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். அதேமாதிரி பௌமன், பூமிக்காரகன், பூமாதேவியோட புத்திரன் சொல்லுவாங்க. அப்ப இந்த பௌமன் பூமிக்கே அவர் தான் வந்து இது பூமிக்காரகன். அதாவது செவ்வாய் ஒரு இடத்துல நல்ல பலமா இருக்கார் அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பா வீடு கிடைச்சிரும். நிறைய பேர் வாகனம் வச்சுட்டு இருக்கா பாருங்க, வாகனம் அதெல்லாம் வந்து அதான். அதேமாரி மேஷ ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் கண்டிப்பாக வீடு வாங்கிடுவாங்க. வாங்கலை அப்படின்னா எப்படியாவது வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். கிடைக்கலன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக பார்க்கணும். மற்றபடி மேஷம் அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்களுக்கு சொந்த வீடு அமையும். அதேமாரி ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை வந்த உடனே ஒரு வீடு கிடைக்கும், சொந்த வீடு. ஏன்னா 7, 12 குடையாதிபதி. நிறைய பேருக்கு அந்த ஒரு நன்மை கிடைக்கும். அப்போ மேஷம் விருச்சிகம் கண்டிப்பாக அவங்க ஒரு என்ன இதாக இருந்தாலும் வீடு வாங்கிடுவாங்க, சொந்த வீடு, சொந்த மனையாவது இருக்கும், ஒரு காணின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியாவது ஒரு இடம் இருக்கும். ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய் ஆட்சி அதுதான். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுமாதிரி மகர ராசி அன்பர்களும், ஏன்னா மகர ராசியில் செவ்வாய் வந்து உச்சம். அப்போ கண்டிப்பாக ஒரு சொந்த வீடு அவங்களுக்கு கிடைக்கும், இடம் கிடைக்கும், எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம். ஏன்னா பௌமன் வந்து நல்ல ஒரு இதில் இருக்கார். அப்போ எப்போவுமே ஒரு நமக்கு ஒரு நல்லது நடக்கணும், உணர்ச்சி பூர்வமாக நடக்கணும். ஒவ்வொரு வேலைகளையும் நம்ம உணர்ச்சி பூர்வமாக வேலை செஞ்சால் தான் நல்லது. ஏனோ செஞ்சோன்னு அந்த வேலை நல்லபடியாகவே இருக்காது. ஒன்றுமே இல்லை, சின்ன வேலை செய்யுங்க. ஒரு ஒரு இல்லத்தில் ஒரு இல்லத்தரசி ஒரு சாம்பார் வைக்கிறாங்க, இல்லை ஒரு குழம்பு வைக்கிறாங்க, அந்த கான்சன்ட்ரேஷனோடு அதை பண்ணுறாங்க, ஒரு ஸ்மெல் வருது, வாசனை வருது, சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்றோம், திருப்தியாக இருக்கும். அதுதாங்க உணர்ச்சிங்கிறது. அந்த உணர்ச்சியை அங்கே கொண்டு போய் காமிக்கணும், அந்த நம்ம வேலை செய்கிற இடத்துல. அப்போ இந்த தீயணைப்பு துறையில் வேலை செய்கிறவங்க, இந்த வெல்டிங் இதெல்லாம் வேலை செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து செவ்வாய் ரொம்ப ஆட்சியாக இருப்பார், உச்சமாக இருப்பார்.
அப்போ செவ்வாய்க்குண்டான வேலைகளெல்லாம் அவங்க செய்வாங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடக ராசியில் நீச்சம் அடைஞ்சிடறார். நீச்சம்னா பலவீனம். பலவீனம் அப்படின்னாலே அந்த கிரகம் வந்து வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த கிரகத்தால் எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு நல்லதும் பண்ண மாட்டார், கெட்டதும் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஆனால் இந்த நேரத்தில் செவ்வாய் வந்து நமக்கு நல்லது பண்ணணும், உணர்ச்சிகளை தூண்டி விடணும், கோபத்தை குறைக்கணும். எங்கள் Maars Media டைரக்டர் அதான் சொல்லுவார், நிறுவனர் எப்போவுமே குறைங்க குறைங்கம்பர், உணர்ச்சிகளை குறைங்க உணர்ச்சிகளை குறைங்கம்பர். என்ன அந்த வகையில் நம்ம எடுக்கிற காரியங்களில் சிரத்தையாக இருக்கணும், உணர்ச்சிகளை குறைத்து நம்ம வேலைகளை அதிகப்படுத்தணும். சரி, இந்த ஒரு சின்ன ஒரு ஸ்லோகம் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நமக்கு 11 தடவை வரும். அதை 11 தடவையும் கேளுங்க, டெய்லி கேளுங்க. கேட்டுட்டு கிளம்புங்க, உங்கள் வேலைகளை செய்யுங்க. அன்றைக்கி சந்திராஷ்டமம் இருந்தாலும் சரி, இல்லை என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த கிரகங்க எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி கவலைப்படாதீங்க. இது அருமையான ஸ்லோகம். இதை நீங்கள் சொல்ல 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 கேட்க கேட்க சொல்ல தெரிஞ்சால் சொல்லுங்க, தப்பே கிடையாது. சொல்ல தெரியலனாலும் கேளுங்க. அற்புதமான ஒரு பலம் அந்த செவ்வாய்க்கு கிடைக்கும். அப்ப பலம் இழந்த செவ்வாய் பலத்தை பெற்று உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மிகப்பெரிய பலத்தை உங்களுக்கு கொடுப்பார். அப்ப நீங்க எடுக்கிற காரியங்கள்ல ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கண்டிப்பா அனுகிரகம் பண்ணுவார். 63 நாட்களும் பலமிழந்த செவ்வாய் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். 12 தடவை வரும். அந்த 12 தடவையும் நீங்க கேளுங்க. அற்புதமான ஒரு தைரியம், உற்சாகம், உத்வேகம் எல்லாம் கிடைக்கிறதா இல்லையா பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. உங்களோட வேலைகள்லாம் அற்புதமாக நடக்கும். நீங்கள் செய்கிற முயற்சிகள்லாம் வெற்றியை கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ மேஷராசிக்கு 4ஆம் இடம் கவலைப்படாதீங்க. ரிஷபராசிக்கு 3ஆம் இடம் முயற்சிகள் எடுக்கணும், ஆனால் நீச்சம் அடைந்திருக்கார், கவலைப்படாதீங்க. 2ஆம் இடம் எந்த ராசிக்காரர்களும் கவலைப்படாத இந்த ஸ்லோகத்தை கேளுங்க 12 தடவை. அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இதை கேட்க கேட்க உங்களுக்கு பெரிய ஒரு பலம் வருதா இல்லையா பாருங்க. இந்த ஸ்லோகம் 12 தடவை உங்களுக்கு வரும். கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க, வெற்றி நிச்சயம். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றங்கள் அருமையாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.